ஓமலூரில் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர். சேலம் மாவட்டத்தில் உள்ள 20 ஊராட்சி ஒன்றியங்களில் 3585 தூய்மை பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கான முதற்கட்ட மருத்துவ முகாம்கள் இம்மாதம் 21ஆம் தேதி மற்றும் 28ஆம் தேதி ஆகிய இரு நாட்களில் அரசு ஆரம்ப சுகாதாரங்களில் நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக ஓமலூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட 6 ஊராட்சிகளில் உள்ள 81 தூய்மை பணியாளர்களுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பச்சினம்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி தொடங்கி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு சீருடைகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கினார். இதில் பயனாளிகளுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு உள்ளிட்ட பொது மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பனங்காட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூய்மையே சேவை இயக்கத்தின் கீழ் மரக்கன்றுகள் நடப்பட்டு தூய்மை உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகள் ஏற்றுக்கொண்டனர்.